காலையில இருந்து மண்டையே ஓட மாட்டேங்குதே. அண்ணே மருதமணி அண்ணே,
தம்பி சொல்லு, என்ன விஷயம், என்ன பண்ணிக்கிற?
இந்த வேன் வாங்கன்னு சொல்லிட்டு இருந்தியல்ல,
என்ன தம்பி இது வேணும்னு இருக்கா உனக்கு தெரிஞ்சது?
எந்த காலத்துல இருக்க? வேன்லாம் சரி வராதுண்ணே, ரேட்டு அதிகம். அதுவும் முன்ன மாதிரிலாம் வாடகைக்கு ஓடுறது இல்ல. கார் வாங்கிங்க, குறைச்ச விலைதான்.
காரு நம்மளுக்கு ஆனால் அது பாச வேணும் வாங்கினோம்னா வாடகைக்கும் ஓட்டிக்கலாம். நம்ம குடும்பம் பெரிய குடும்பம், அது குடும்பத்தோட எங்கேயும் போய்க்கிடலாம். இது கார் நம்மளுக்கு சரி வராது.
அண்ணே வயிற்று வலிக்கு விற்கிறேண்ணே.
வயிற்று வலியா? நண்டு என்னப்பா சொல்ற? ஆஸ்பத்திரி போமா?
ஐயா வயிற்று வலி தான் அவசரத்துக்கு விற்கிறியா? ஒன்றரை லட்சம் தான் வாங்கிக்க.
ஒன்றரை லட்சமா? வயிற்று வலின்றியான், அவசரத்துக்கு வைக்கிறான், பேசி பார்ப்போம். நண்டு நம்ம பயலா போயிட்ட, கையை கொடு.
கையா? எதுக்கு கையு?
விலை பேசணும்ல.
யோ நம்ம என்ன மாடா பேச வந்திருக்கோம்? காரியா?
ஆமா கார்ல நான் வேற சந்தைக்கு வந்த ஞாபகத்துல இருக்கேன்.
சந்தைக்கு வந்தியா?
சரி சரி அதெல்லாம் விடு, ஒரு லட்ச ரூபா தர்றேன், முடிச்சு விடு.
ஆ ஆ அண்ணே அதெல்லாம் அவங்க நம்ம டிரைவர் இருந்தா வர்றாப்புல, அவர்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கு, நான் வந்துடுறேன்.
சரி போயிட்டு வா போயிட்டு வா. பரவாயில்ல, ஏதோ ஒரு விஷயமா வந்தா ஏதோ ஒரு விஷயம் நல்ல விஷயமா நடந்துருச்சு.
ஏனே சவாரி பண்ணுமா?
சவாரியா? காரே விலை பேசி முடிச்சாச்சு.
யார் தாரம் சொன்னது?
இந்த போனார்ல ஓனர் நண்டு ஒரு லட்ச ரூபாய்க்கு பேசி முடிச்சாச்சு.
ஏ போன வருஷம் தான் ஏழு லட்சம் ரூபாய்க்கு வாங்கினா யாரு ஒரு லட்ச ரூபாய் தாரம் சொன்னது?
அவன் தாயா சொன்னான்,
அவனா சொல்லியிருப்பேன் சொல்லியிருப்பேன். நேத்து அவன் என்கிட்ட ட்ரெயினே விலை பேசினேன்.
ட்ரெயினே விலை பேசிட்டானா?
ஏ நண்டு, நேத்து ஒரு கப்பலை விலை பேசியிருந்தான், அதை இன்னைக்கு பேசி முடிச்சிட்டு போலான்னு வந்தேன்.
ஏய் ஏன்டா அவனை கூப்பிடுற? கப்பலா?
கதை போல தோணும் இது கதையும் இல்ல, இத கல.